இந்த வார வா தமிழா வாவில் உங்க மருமகள் என்னெல்லாம் ஆடம்பரமா செலவு பண்றாங்க பொண்ணு பார்க்க போகும்போது சொன்னாங்க பிரியதர்ஷினி பத்து ரூபா செலவழிக்காதுன்னு சொன்னாங்க அதையும் நம்பி நான் கட்டிட்டு வந்துட்டேன் இப்போ பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போனா சவுளி கடை விட்டு வெளியேற வர மாட்டேங்குது சார் பேர் என் பேர் வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி வெள்ளந்தியா இருந்திருக்கீங்களே அவங்க சொந்தக்காரெல்லாம் மீட் பண்ணி தான் வெளியே வருவாங்க வாட்ஸ்அப்பு யூடியூப்பு அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்பதரை மணிக்கு இறங்கி வருவாங்க நம்ம மருமகம் வந்தானே நம்ம எல்லாம் பார்த்துப்பா நம்மளோட வீட்டு செலவு எல்லாம் கொஞ்சம் குறையும் பார்த்தோன்னா அவங்க வருவது பன்னெண்டு மணி ஒரு மணி மார்னிங் ரெண்டு மணி வரைக்கும் தூவாங்க ஏசி கண்டினியூஸாக போவோம் வீட்டில் சமைச்சு வச்சா கூட அந்த சமையல்லாம் எல்லாம் அப்படியே வேஸ்டா போகுது அய்யோ என்ன சாம்பாரா பாவக்காவா உடனே அங்க போன் போட்டு வரும்போது இதை வாங்கிட்டு வந்துரு கரண்ட் பில்லு ஏத்துறதும் அவ தான் வீட்டுல இருக்கிற மெடிக்கல் செலவு செய்யறதும் அவதான் தான் சார் மற்றபடி இல்லை அவளை குறைய சொல்ல மாட்டேன் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா தோறும் காலை பத்து மணிக்கு